முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 51. தலைப்பு: பீமனை நினைத்தால் என் இதயம் நடுங்குகிறது. My heart trembleth to remember Bhima. Udyoga Parva section 51. Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பர்வ தொடர்ச்சி 10, யான சந்தி பருவம் 4. இந்த பதிவின் சுருக்கம்: பீமனை குறித்த தனது அச்சத்தை திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் தெரிவிப்பது, பீமனின் தோற்றத்தையும் குணத்தையும் சொல்வது, சிறுவயதிலிருந்தே பீமன் துரியோதனனிடம் கொண்ட பகையை சொல்வது, இந்த ஆபத்து நேர்ந்ததற்கான காரணங்களை சொல்லி வருந்துவது, பீமன் தனது மகன்கள் அனைவரையும் கொல்வான் எனச் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 51, பீமனை நினைத்தால் என் இதயம் நடுங்குகிறது. இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், உன்னால் பெயர் சொல்லப்பட்ட அனைவரும் உண்மையில் பெரும் வீரர்களே. ஆனால் அவர்கள் அனைவரும் சேர்ந்தாலும் கூட தனியனான பீமன் ஒருவனுக்குத்தான் சமமாக இருப்பார்கள். ஓ குழந்தாய் சஞ்சயா, வெஞ்சினம் கொண்ட பீமனிடம் நான் கொண்ட அச்சம் கோபமுற்றிருக்கும் புலியிடம் கொழுத்த மான் கொண்ட அச்சத்தை போன்று மிக பெரியது. ஓ குழந்தாய் சஞ்சயா, சிங்கத்தை கண்டு அஞ்சும் பிறவகை விலங்கைப் போல விருகோதரனுக்கு, அதாவது பீமனுக்கு அஞ்சி ஆழமான வெப்ப பெருமூச்சுகளை விட்டபடி எனது இரவுகள் அனைத்தையும் தூக்கமின்றி கடத்தி வருகிறேன். வலிய கரங்களும் சக்கரனுக்கு, அந்த இந்திரனுக்கு நிகரான சக்தியும் கொண்டவனுமான அவனை, அந்த பீமனை போரில் தாக்குப்பிடிக்க, அதாவது எதிர்கொள்ளக்கூடிய ஒருவனை கூட நான் இந்த மொத்த படையிலும் காணவில்லை. வெஞ்சினம் கொண்டவனும் தீர்மானமான பகைமை கொண்டவனும் கோப வெறி கொண்டவனும் சாய்ந்த பார்வைகளை வீசுபவனும் இடி போன்ற குரலில் பேசுபவனுமான அந்த குந்தி மற்றும் பாண்டுவின் மகன் அந்த பீமன் விளையாட்டுக்கு கூட சிரிக்க மாட்டான். பெரும் மூர்க்கமும் பெரும் துணிவும் நீண்ட கரங்களும் பெரும் வலிமையும் கொண்ட அவன், அந்த பீமன், போர்க்களத்தில் எனது மூட மகன்களில் ஒருவனை கூட உயிரோடு விடமாட்டான். உண்மையில் போர்க்களத்தில் தன் கதாயுதத்தை சுழற்றும் குருக்களில் காளையான அந்த விருகோதரன், அந்த பீமன், கைகளால் கதாயுதம் கொண்ட இரண்டாவது யமனைப் போல கனத்த ஆபத்தால் பீடிக்கப்பட்டிருக்கும் எனது மகன்கள் அனைவரையும் கொன்று விடுவான். அந்தன சாபம் போல உயர்த்தி பிடிக்கப்பட்டதும் எஃகால் செய்யப்பட்டதும் 8 பக்கங்களை கொண்டதுமான அவனது பயங்கர கதாயுதத்தை எப்போதும் நான் மனதால் காண்கிறேன். மான் மந்தைக்கு, அதாவது மான் கூட்டத்திற்கு மத்தியில் பெரும் வலிமை கொண்ட ஒரு சிங்கத்தைப் போல எனது துருப்புகளுக்கு மத்தியில் பீமன் உலா வருவான். அவனது சகோதரர்களுக்கு மத்தியில் அவன், அந்த பீமன் மட்டுமே எப்போதும் என் மகன்கள் மீது தனது பலத்தை கொடூரமாக காட்டியிருக்கிறான். பெரு வேட்கையுடன், அதாவது பெரும் பசியுடன் உணவை உண்பவனும் பெரும் மூர்க்கம் கொண்டவனுமான அவன், அந்த பீமன், குழந்தை பருவம் முதலே என் பிள்ளைகளிடம் பகைமையுடன் நடந்து வருகிறான். குழந்தை பருவத்திலேயே கூட அவனுடன், அந்த பீமனுடன் விளையாட்டாக சண்டையிடுகையில் துரியோதனனும் எனது பிற மகன்களும் யானை போன்ற அந்த பீமனால் எப்போதும் தரையில் அடிக்கப்பட்டார்கள். ஆகையால் அதை நினைத்து பார்க்கையில் எனது இதயம் நடுங்குகிறது. ஐயோ, அவனது வலிமையால் எனது மகன்கள் எப்போதும் ஒடுக்கப்பட்டார்களே. பயங்கர ஆற்றல் கொண்டு அந்த பீமன் இந்த முறிவுக்கு காரணமாக இருந்திருக்கிறான். கோபவெறி கொண்டவனான பீமன் படையின் முன்னணியில் நின்று போரிட்டு குதிரைகள், யானைகள் மற்றும் மனிதர்களாலான எனது மொத்த படையையும் விழுங்குவதை இப்போது கூட நான் மனதால் காண்கிறேன். ஆயுதங்களில் துரோணருக்கும் அர்ஜுனனுக்கும் நிகரான அவனது அந்த பீமனின் வேகம் காற்றின் வேகத்துக்கு நிகரானது. கோபத்தில் மகேஸ்வரனை, அந்த சிவனை போன்றவனும் போரில் வெஞ்சினமும் பயங்கரமும் கொண்டவனுமான அந்த வீரனை, அந்த பீமனை கொல்ல, ஓ சஞ்சயா, இங்கே எவன் இருக்கிறான்? இத்தகு சக்தியை கொண்டவனும் பகைவர்களை கொல்பவனுமான அவனால், அந்த பீமனால் அப்போதே எனது மகன்கள் கொல்லப்படவில்லை என்பதையே நான் பெரிய ஆதாயமாக நினைக்கிறேன். முற்காலத்திலேயே பயங்கர வலிமை கொண்ட ராட்சசர்களையும் யக்ஷர்களையும் கொன்ற அந்த போர் வீரனின், அந்த பீமனின் மூர்க்கத்தனத்தை போரில் எந்த மனிதனால் தாக்குப்பிடிக்க முடியும்? ஓ சஞ்சயா, அவனது குழந்தை பருவத்திலேயே கூட அவன் எப்போதும் எனது முழு கட்டுப்பாட்டில் இருந்ததில்லை. இப்போது எனது தீய மகன்களால் காயப்படுத்தப்பட்டதால் அந்த பாண்டுவின் மகன் அந்த பீமன் எனது கட்டுப்பாட்டுக்குள் எப்படி இருப்பான்? கொடூரமும் மிகுந்த வெஞ்சினமும் கொண்ட அவன் உடைந்து போனாலும் போவான், ஆனால் வளைய மாட்டான். அழியத் துணிவான், வணங்க மாட்டான். சாய்ந்த பார்வையும் சுருங்கிய புருவமும் கொண்ட அவன், அந்த பீமன், அமைதியடையும்படி அவனை எப்படி இணங்கச் செய்ய முடியும்?
வீரமும் ஒப்பற்ற வலிமையும் சிவந்த நிறமும் தெளிவில்லாத உச்சரிப்புகள் கொண்ட பேச்சும் தேன் நிறக் கண்களும் பனைமரம் போன்ற உயரமும் கொண்டவனும் அர்ஜுனனை விட கட்டை விரல் அளவு உயர்ந்தவனுமான அந்த பாண்டுவின் இரண்டாவது மகன், அதாவது பீமன், வேகத்தில் குதிரைகளையும் பலத்தில் யானைகளையும் விஞ்சுபவனாவான். உருவம், வலிமை ஆகியவற்றை பொறுத்தவரை அவன் குழந்தை பருவத்திலேயே இப்படித்தான் இருந்தான் என்பதை வியாசரின் உதடுகளால் முற்காலத்திலேயே நான் கேட்டிருக்கிறேன். பயங்கரமானவனும் கொடூர வலிமை கொண்டவனுமான அவன், அந்த பீமன், கோபம் கொண்டால் போரில் தனது இரும்பு கதாயுதத்தை கொண்டு தேர்களையும் யானைகளையும் மனிதர்களையும் குதிரைகளையும் அழித்துப் போடுவான். எப்போதும் வெஞ்சினத்துடனும் மூர்க்கத்துடனும் இருக்கும் அடிப்பவர்களில் முதன்மையான அவனது விருப்பத்திற்கு எதிராக செயல்பட்ட வகையில் முன்பே அவன் என்னால் அவமதிக்கப்பட்டிருக்கிறான். நேரானதும் எக்காலானதும் தடித்ததும் அழகிய பக்கங்களை கொண்டதும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டதும் 100 பேரை கொல்ல வல்லதும் எதிரியின் மீது வீசப்படும் போது பயங்கர ஒலியை உண்டாக்குவதுமான அவனது கதாயுதத்தை ஐயோ எனது மகன்கள் எப்படி தாங்கிக் கொள்ளப் போகிறார்கள்? ஓ குழந்தாய் சஞ்சயா, உண்மையில் கரைகளற்றதும் அளவிலா ஆழமுடையதும் அம்புகளின் பாய்ச்சல் போல வேகமான நீரோட்டங்கள் நிறைந்ததுமான பீமன் எனும் அணுக முடியாத கடலை எந்த படகும் இன்றி ஐயோ எனது முட்டாள் மகன்கள் கடக்க விரும்புகிறார்களே. உண்மையில் முட்டாள்களாக இருந்து கொண்டு தங்கள் அறிவை குறித்து தற்பெருமை பேசிக் கொண்டிருக்கும் எனது பிள்ளைகள் ஐயோ என்னதான் நான் கதறினாலும் எனக்கு செவிசாய்க்க மறுக்கிறார்களே. தேனை மட்டுமே காணும் அவர்கள் தங்கள் முன்னால் இருக்கும் பயங்கரமான வீழ்ச்சியை, பெரும் பள்ளத்தை காணாதிருக்கிறார்களே. மனித உருவத்தில் இருக்கும் மரணத்துடன் அந்த காலனுடன் போரிட விரைவோர் சிங்கத்தின் பார்வைக்குள் இருக்கும் விலங்குகளைப் போல தெய்வத்தால் நிச்சயமாக அழிக்கப்படுவார்கள். முழுதாக 4 முழ நீளமும் 6 பக்கங்கள் கொண்டதும் பெரும் வலிமை மற்றும் மரண தீண்டலை கொண்டதுமான தனது கதாயுதத்தை பொறியில் இருந்த அவன் அந்த பீமன் வீசினால், ஓ குழந்தாய் சஞ்சயா, அதன் தூண்டு விசையை எனது மகன்கள் எவ்வாறு தாங்குவார்கள்?
தனது கதாயுதத்தை சுழற்றி அதை கொண்டு பகையணியின் யானைகளின் தலைகளை உடைத்து தனது நாவால் வாயின் ஓரங்களை நக்கிக் கொண்டு நீண்ட மூச்சுகளை இழுத்து விட்டபடி வலிமை மிக்க யானைகளை எதிர்த்து அவன் அந்த பீமன் விரைந்து ஓடும் போதும் தன்னை எதிர்த்து வலிமையுடன் விரைந்து வரும் அந்த மதங்கொண்ட விலங்குகளின் பிடிகளுக்கு எதிர் கர்ஜனை செய்து கொண்டு அவன் அந்த பீமன் விரைந்து வரும்போது தேர்க்கூட்டங்களின் நெருக்கத்தில் வந்து போர் வீரர்களில் தலைமையானவர்களின் மீது சரியான குறியை வைத்துக் கொல்லும் போதும் சுடர்மிகும் நெருப்பென இருக்கும் அவனிடம், அந்த பீமனிடமிருந்து எனது அணியில் எந்த மனிதன் தப்புவான்? எனது படைகளை நசுக்கி அவற்றினூடே பாதையை அமைத்துக் கொள்ளும் அந்த வலிய கரங்கள் கொண்ட வீரன் அந்த பீமன் நடனம் செய்து கொண்டே யுகத்தின் முடிவில் ஏற்பட போகும் உலகளாவிய அழிவை காட்சிப்படுத்துவான். மதங்கொண்ட யானை மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மரங்களை நசுக்குவதைப் போல போர்க்களத்தில் விருகோதரன் அந்த பீமன் எனது மகன்களின் படையணிகளுக்குள் மூர்க்கமாக ஊடுருவுவான். தங்கள் தேர்கள், தேரோட்டிகள், குதிரைகள், கொடிக்கம்பங்கள் ஆகியவற்றை என் போர் வீரர்களை இழக்கச் செய்தும் தேர் மீதும் யானைகளின் முதுகின் மீதும் இருந்து போரிடும் வீரர்கள் அனைவரையும் துன்புறுத்தியும், ஓ சஞ்சயா, தன் கரைகளில் நிற்கும் பல்வேறு மரங்களை பிடுங்கிச் செல்லும் வேகமான நீரூற்றுடைய கங்கையைப் போல எனது மகன்களின் துருப்புகளை போர்க்களத்தில் அந்த மனிதர்களில் புலி அந்த பீமன் நொறுக்குவான். ஓ சஞ்சயா, எனது மகன்களும் அவர்களது தொண்டர்களும் மற்றும் அவர்களுடன் கூட்டணி வைத்துள்ள மன்னர்களும் என அனைவரும் பீமசேனன் மீது கொண்ட அச்சத்தால் பாதிப்படைந்து பல்வேறு திசைகளுக்கு பறந்தோடுவார்கள். ஓ சஞ்சயா, முற்காலத்தில் வாசுதேவனின் அந்த கிருஷ்ணனின் உதவியைக் கொண்டு வீரம் மிகுந்த மன்னனான ஜராசந்தனின் அந்த புறத்திற்குள்ளேயே நுழைந்து பூமாதேவியை தனது கட்டுக்குள் முழுதும் கொண்டு வந்து அந்த மகதத்தின் தலைவனை, அந்த வலமிக்க ஜராசந்தனை வீழ்த்தியது இந்த பீமனே. பீஷ்மரின் ஆற்றலின் விளைவாக கௌரவர்களும் தங்கள் கொள்கையின், அதாவது தந்திரத்தின் விளைவாக அந்தகர்களும் விஷ்ணிகளும் நற்பேரின் காரணமாக மட்டுமே அவனால், அந்த ஜராசந்தனால் வீழ்த்தப்படாமல் இருந்தனர். அப்படிப்பட்ட மன்னனை, அந்த ஜராசந்தனை எந்த ஆயுதங்களுமின்றி தனது கரங்களின் வலிமையை மட்டுமே கொண்டு பாண்டுவின் வீரமகன் அந்த பீமன் கொன்றதைக் காட்டிலும் வேறு என்ன அற்புதம் இருக்க முடியும்?
வலிமையான கரங்களை கொண்ட பாண்டுவின் வீரமகன் அந்த பீமன் எந்த ஆயுதமும் இன்றி அப்படிப்பட்ட மன்னனை, அந்த ஜராசந்தனை அணுகி நொடிப்பொழுதில் அவனை கொன்றதை விட வேறு எது அற்புதம் மிகுந்ததாக இருக்க முடியும்? ஆண்டாண்டு காலமாக திரட்டப்பட்ட நஞ்சை கொண்டிருக்கும் நஞ்சுமிக்க பாம்பைப் போல, ஓ சஞ்சயா, போர்க்களத்தில் தனது கோபம் எனும் நஞ்சை எனது மகன்கள் மீது பீமன் உமிழ்வான். தேவர்களில் முதன்மையானவனான பெரும் இந்திரன் தனது வஜ்ரத்தை கொண்டு தானவர்களை அடித்தது போல தனது கரங்களில் கதாயுதத்தை கொண்டிருக்கும் பீமசேனன் எனது மகன்கள் அனைவரையும் கொல்வான். எதிர்க்கப்படவோ தடுக்கப்படவோ முடியாதவனும் கடும் உத்வேகமும் சக்திகளும் கொண்டவனும் தாமிர நிற கண்களை கொண்டவனுமான விருகோதரன் அந்த பீமன் என் மகன்கள் மீது விழுவதை நான் இப்போது கூட என் மனதால் காண்கிறேன். கதாயுதமோ வில்லோ இல்லாமல், தேரோ கவசமோ இல்லாமல் தனது வெறும் கரங்களை கொண்டே போரிடும் இவனது இந்த பீமனின் எதிரில் எந்த மனிதனால் நிற்க முடியும்? புத்திசாலியான பீமனின் சக்தியை பீஷ்மர், இருபிறப்பாளரான துரோணர், சரத்வானின் மகனான கிருபர் ஆகியோர் என்னைப் போலவே அறிந்திருக்கின்றனர். உன்னதமானோரின், அதாவது ஆரியர்களின் பயிற்சியை, அவர்களது நடத்தையை அறிந்த இந்த மனிதர்களில் காளைகள் இந்த மூவரும் போர்க்களத்தில் மரணத்தை விரும்பி நமது படையின் முன்னணியில் தங்கள் நிலையை அமைத்துக் கொள்வார்கள். போர்க்களத்தில் பாண்டவர்களின் வெற்றியை மனதால் கண்டாலும் நான் எனது மகன்களை இன்னும் தடுக்காமல் இருக்கும்படியால் எல்லா இடங்களிலும், குறிப்பாக ஆண்களின் வழக்கில் விதி சக்தி வாய்ந்தது என்றே ஆகிறது. எனது இந்த வலிமை மிக்க வில்லாளிகள், அதாவது பீஷ்மர், துரோணர், கிருபர் ஆகிய மூவரும் சொர்க்கத்திற்கு வழிவகுக்கும் பழங்காலத்து பாதையில் நடக்க விரும்பி உலகப் புகழை கவனத்தில் கொண்டு போர்க்களத்தில் தங்கள் உயிர்களையே கூட விடுவார்கள். ஓ குழந்தாய் சஞ்சயா, எனது மகன்கள் எப்படி பீஷ்மருக்கு பேரன்களும் துரோணருக்கும் கிருபருக்கும் சீடர்களும் ஆவார்களோ அதே போல பாண்டவர்களும் இருப்பதால் அவர்கள் அனைவரும் என் மகன்கள் மற்றும் பாண்டவர்கள் அனைவரும் இந்த வலிமை மிக்க வில்லாளிகளுக்கு ஒன்றே.
ஓ சஞ்சயா, நாம் இந்த மூன்று மதிப்பிற்குரியவர்களுக்கும் செய்யும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிறிய சேவைகளால் தாங்கள் கொண்டுள்ள உன்னத மனநிலையின் காரணமாக அவற்றுக்கு பதிலுதவிகளை அவர்கள் நிச்சயம் திருப்பித் தருவார்கள். ஆயுதங்களை எடுத்து சத்திரிய பயிற்சிகளை, அதாவது சத்திரிய நடத்தைகளை மேற்கொள்ள விரும்பும் சத்திரியர்களுக்கு போர்க்களத்தில் மரணம் என்பது உண்மையில் நன்மை, தகுதி அதாவது புண்ணியம் ஆகிய இரண்டையும் தரும் என்று சொல்லப்படுகிறது. எனினும் பாண்டவர்களுக்கு எதிராக போரிடப் போகும் அனைவருக்காகவும் நான் அழுகிறேன். முன்பே விதுரனால் முன்னறிவோடு காணப்பட்ட அந்த பெரும் ஆபத்து இப்போது வந்திருக்கிறது. ஓ சஞ்சயா, அறிவால் துயரை களைய முடியாது என்றே தெரிகிறது. மறுபுறம் துயர் மேலிடும் போது அஃது அறிவை விலக்குகிறது. உலகக் கவலைகள் அனைத்திலுமிருந்து விடுதலை பெற்றவர்களும் அண்டத்தின் அனைத்து விவகாரங்களிலிருந்து தனியே நின்று அதை காண்பவர்களுமான முனிவர்களே கூட செழிப்பினாலும் வறுமையினாலும் பாதிக்கப்படும் போது மகன்கள், அரசு, மனைவிகள், பேரர்கள், உறவினர்கள் போன்ற ஆயிரம் காரியங்கள் மீது எனது பற்றை, எனது பாசத்தை வைத்திருக்கும் நான் வருந்துவதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது? இது போன்ற ஒரு பயங்கரமான ஆபத்தில் சிக்கப்போகும் எனக்கு என்ன நன்மை காத்திருக்க முடியும்? ஒவ்வொரு சூழ்நிலையையும் நினைத்து பார்க்கையில் நான் குருக்களின் அழிவையே உறுதியாக காண்கிறேன். பகடையாட்டமே குருக்களின் இந்த பெரும் ஆபத்துக்கு காரணமாக தெரிகிறது. ஐயோ, செல்வத்தில் விருப்பமுள்ள மூடன் துரியோதனனின் மயக்கத்தால், அவனின் மயக்கத்தால் செய்யப்பட்ட பாவம் மிகுது. அனைத்தையும் கொண்டு வருவதும் எப்போதும் விரைந்து வருவதுமான காலத்தின் விரும்பத்தகாத விளைவே இது. காலத்தின் விபரீதம் இது என நான் நம்புகிறேன். கால சக்கரத்தில் கட்டுண்டிருக்கும் அதன் விளம்பை, அதாவது சக்கரத்தின் ஓரங்களைப் போல நானும் அதில் இருந்து தப்ப இயலாதவனாக இருக்கிறேன். ஓ சஞ்சயா, எனக்கு சொல், நான் எங்கே செல்வேன்? நான் என்ன செய்வேன்? நான் அதை எப்படி செய்வேன்? இந்த மூட கௌரவர்கள் அனைவரும் அழியப் போகிறார்கள். அவர்களுக்கான காலம் வந்துவிட்டது. எனது 100 மகன்களும் கொல்லப்படும் போது பெண்களின் புலம்பலை, அழுகுரலை ஆதரவற்ற நிலையில் நான் கேட்க வேண்டியிருக்கும். ஓ, எனக்கு மரணம் எப்படி ஏற்படும்? கோடை காலத்தில் நெருப்பு காற்றால் தூண்டப்பட்டு காய்ந்த புற்களை எரிப்பதைப் போல கையில் கதாயுதம் கொண்ட பீமன் அர்ஜுனனுடன் சேர்ந்து எனது பக்கத்தில் உள்ள அனைவரையும் கொல்வான் என்றார் திருதராஷ்டிரர். இத்துடன் Udyoga Parva பகுதி 51, பீமனை நினைத்தால் என் இதயம் நடுங்குகிறது இப்பதிவு நிறைவுற்றது.